May 1 நடிகர் ajithkumar. May 1 நடிகர் சுமன் செட்டி. May 2 நடிகை காயத்ரி சங்கர். May 2 நடிகர் பாலா சிங். May 3 நடிகர் அகில். May 4 நடிகை த்ரிஷா. May 5 நடிகை சிவானி நாராயணன். May 5 நடிகர் மகாதேவன். May 5 நடிகர் சரண் சக்தி. May 5 நடிகை விசாகா சிங். May 5 நடிகை ராய் லட்சுமி. May 5 நடிகை ஷெரின் ஸ்ரிங்கர். May 6 நடிகை லீலா சாம்சன். May 7 நடிகை அமேரா தஸ்தர். May 7 இயக்குனர் SP Jananathan. May 7 நடிகர் அஸ்வின் குமார். May 7 நடிகர் அதர்வா. May 7 இயக்குனர் பிரபு சாலமன். May 7 நடிகை வேகா தமோடியா. May 9 நடிகர் விஜய் தேவரகொண்டா. May 9 நடிகை சாய் பல்லவி. May 9 நடிகர் டி ராஜேந்தர். May 10 நடிகர் மோகன். May 10 நடிகை மிர்னாலினி ரவி. May 10 நடிகை நமிதா. May 12 எடப்பாடி பழனிசாமி. May 13 நடிகை மோனல் ஹச்கர். May 13 நடிகை சன்னி லியோன். May 15 இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன். May 15 நடிகை சத்யபிரியா. May 15 நடிகர் போஸ் வெங்கட். May 15 நடிகர் ராம் போதினேனி. May 16 பாடலாசிரியர் மற்றும் கவிஞர் கபிலன். May 16 நடிகை சாயா சிங். May 16 நடிகர் விச்சு விஸ்வநாத். May 16 நடிகை ஷார்மி கவுர். May 17 நடிகர் அம்பானி சங்கர். May 17 நடிகர் தளபதி தினேஷ். May 17 நடிகர் RNR Manohar. May 18 நடிகர் பசுபதி. May 18 நடிகை ரேகா. May 18 நடிகர் ஜீவா ரவி.
May 19 நடிகை மடோனா செபாஸ்டியன். May 19 நடிகை லட்சுமி மேனன். May 19 நடிகர் RK Suresh. May 19 பாடகர் சித் ஸ்ரீராம். May 19 நடிகர் நவாசுதீன் சித்திக். May 20 நடிகர் விஜய் வசந்த். May 20 நடிகர் அசோகன். May 21 நடிகர் மோகன்லால். May 21 நடிகர் அப்பாஸ். May 22 நடிகை சீமா. May 22 நடிகர் நெடுமுடி வேணு. May 23 நடிகை பாமா. May 23 நடிகை பூர்ணா. May 23 நடிகர் ரஹ்மான். May 23 நடிகர் சதீஷ். May 23 நடிகர் சந்திரமோகன். May 25 நடிகர் பாலாஜி மோகன். May 25 நடிகர் அழகம் பெருமாள். May 25 பின்னணி பாடகி சிவாங்கி. May 25 நடிகை ஸ்ரீதிவ்யா. May 25 நடிகர் கவுண்டமணி. May 25 நடிகர் கார்த்தி. May 26 நடிகை சிருஷ்டி டங்கே. May 27 இந்திய கிரிக்கெட் வீரர் ரவி சாஸ்திரி. May 27 நடிகை ஆல்யா மானசா. May 30 இயக்குனர் KS Ravikumar. May 30 இயக்குனர் மோகன் ராஜா.